வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இந்த வீடியோவில் நான் ஒரு ஹெர்ப்ஸ் கார்டனுக்கு வந்து விசிட் பண்ணியிருந்தேங்க. அதோட டீட்டெயில்ஸ் தான் ஃபுல்லாக உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு ஏதாவது இந்த மாதிரி செடி வாங்கணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த செடியோட பேர் பாகுசாலா அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு மூலிகை செடி. இது வந்து நம்ம சூரணம், லேகியம் அந்த மாதிரி வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன டீட்டெயில்னு தெரில. பாகுசாலா நீங்கள் பார்த்துக்கோங்க இந்த செடி. அடுத்ததாக நீங்கள் இங்கே பார்க்குற செடி வந்து ரெண்டாவது நீல கொடுவேலி. இப்போ நான் கையில் வச்சுருக்கிற இந்த செடி வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறவங்களுக்கு இந்த நீல கொடுவேலி செடிங்கிறது வந்து வெயிட் லாஸ் பவுடராக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ அழகழகாக இந்த மாதிரி பழத்தோட குட்டி குட்டி தக்காளி மாதிரி இருக்கிற இந்த செடி வந்து அஸ்வகந்தா. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது நம்மளோட இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகும்னு சொன்னாங்க. நம்ம அஸ்வகந்தா எங்கே கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம டீ எல்லாம் வந்து ஆட் வரும் இல்லைங்களா, அதில் சொல்லுவாங்க அஸ்வகந்தா அதிமதுரம் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுல நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. அடுத்தது இது வந்து ஆடாத்தொடா இலை. இந்த ஆடாத்தொடா இலை பொடி வந்து நம்ம இருமல் இதெல்லாம் சரி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ஜாதிக்காய். இந்த செடி வந்து ஒரு நல்லா நம்மளுக்கு பெயின் எல்லாம் இருந்தால் சரி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதோட எண்ணெய் வெரிகோஸ் வெயின் அந்த மாதிரி எல்லாம் அதுக்காக இந்த செடி நொச்சி இலை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, இந்த செடி வந்து இந்த மாதிரி பெயின், வெரிகோஸ் வெயின் இந்த மாதிரி பெயின் எல்லாம் சரி பண்ணும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஜாதிக்காய். ஜாதிக்காய் குழந்தைங்களுக்கு அரைச்சி தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஜாதி பத்திரி வந்து பிரியாணிலலாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த பழம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பார்க்க கொய்யா பழம் போல் ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்து நாங்கள் ஒரு பூ பார்த்தோம். இந்த பூ வந்து கல் தாமரை, அப்படி இல்லைன்னா டார்ச் லில்லி அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கவே வந்து டார்ச் மாதிரி பூ நல்லா பெருசாக அழகாக இருந்ததுங்க. ஒரு சின்ன தட்டு மாதிரி தட்டுக்குச்சி மாதிரி வந்து அதில் பெருசாக பூ விட்டுருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. பூவோட கலரும் பூ வந்து பெரிய பெட்டலாக நல்லா கனமாக இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பலாப்பழம் வச்சுக்கிட்டு ஒரு மரம் இருந்தது. அங்கே இருந்த எல்லா மரத்துலேயுமே நல்லா வந்து கொத்து கொத்தாக பலாக்காய்கள் காய்ச்சிருந்தது. இன்னும் பழம் ஆகலை. பழம் ஆகிற சீசனுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் முக்கால்வாசி நல்லா பழுத்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுதுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய காய்கள் நல்ல மணமாக இருந்தது. இந்த பழம் எப்படி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு தெரில. நிறைய வகை இருந்தது. மஞ்சள் கலர் மாதிரி இருக்கிறது, அப்புறம் பச்சை கலர் பலாப்பழம் மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய பலாப்பழம் வந்து காய்ச்சி தொங்கிட்டு இருந்தது. இது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்தேங்க. பார்க்கவே பலாப்பழங்கள் சூப்பராக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு வகையான மூலிகை தான். இது வந்துட்டு ஏலக்காய் செடி.
ஏலக்காய்கள் கீழால் அந்த தண்டில் வேரோட மண்ணோட ஒட்டிட்டு ஏலக்காய்கள் விட்டுட்டு இருந்தது. இது வந்து இன்னும் கொஞ்சம் முத்துனோடனே பறிச்சுட்டு ஒரு ட்ரையரில் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது அப்படியே காஞ்ச மாதிரி ஆயிருங்களாமா. 1 கிலோ ஏலக்காய் போடுறோம் அப்படின்னா அரை கிலோவாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடமே வந்து சூப்பராக பாயசம் வச்ச மாதிரி மணமாக இருந்ததுங்க. நீங்கள் பார்க்குறது இது கொக்கோ ஃப்ரூட்டுங்க. நம்ம கொக்கோ பட்டர், கொக்கோ பவுடர் இதெல்லாமே நம்ம இந்த பழத்துலேருந்து தான் எடுக்கிறோம். பழம் நல்லா குண்டு குண்டாக பார்க்க அழகாக இருந்தது. இது வந்து கொக்கோ ஃப்ரூட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நிறைய கொக்கோ ஃப்ரூட் விட்டுருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது சர்பண்டினா அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஸ்கின் டிசீஸ் எல்லாம் சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த இலை பாருங்கள், மூங்கில் மாதிரி இருக்கிறது சர்பண்டினா. இது எல்லா ஸ்கின் ப்ராப்ளத்தையும் வந்து க்யூர் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் இருந்ததுங்க. கஸ்தூரி மஞ்சள் மஞ்சள் இலைகளில் பார்க்குறக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரில. அதோட பூ வந்து ரொம்ப அழகாக விட்டுருந்தது, பார்க்கவே நல்லா இருந்ததுங்க. அடுத்ததாக நாங்கள் பெரிய மரம் மாதிரி ஒன்று பார்த்தோம். இது ஜஸ்டிஷியா அசோக மரம் அப்படின்னு சொன்னாங்க. வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு வந்து இந்த இலைகளோட பொடி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஜஸ்டிஷியா அசோக மரம். அடுத்தது நிறைய பூக்களோட ஒரு செடி இருந்ததுங்க. பார்க்க அழகாக இருந்தது, லில்லி பூ மாதிரி. இது வந்துட்டு கிராம்பு வந்து பச்சையாக அங்கே மரத்தில் இருந்ததுங்க. நான் அதை ஃபஸ்ட்டை பார்த்ததுனால எடுத்து வச்சுருந்தேன். இந்த இலையோட பேர் சர்க்கரை கொல்லி இலை அப்படின்னு சொன்னாங்க. இது சுகரோட லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது ரெட் ginger, சிவப்பு இஞ்சி. இது வந்து ஹார்ட்டை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும் இதோட பவுடர் அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்த்துட்டு வெளியே வந்தோடனே நிறைய பூக்கள் இருந்ததுங்க. ஊமத்தம் பூ மாதிரி நல்லா பெரிய பெரிய பூக்களோட இந்த செடி பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் அதுலேருந்து ஒரு பூ எடுக்க ட்ரை பண்ணேங்க. பாருங்கள், ஒரு பூ வந்து அவ்வளோ நல்லா பெருசாக இருந்தது. ரோடு முழுதும் அங்கே வந்து இந்த மாதிரி பூக்கள் அழகாக பூத்திருந்ததுங்க. நிறைய கலரில் இது பூத்திருந்தது. லைட் பீச் கலர், அப்புறம் பிங்க் கலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலரில் பூத்திருந்தது. நீங்கள் இது பார்க்குற இந்த தோட்டம் வந்து ஃபுல்லாகவே லெமன் கிராஸுங்க. நம்ம ஊரில் ஒரு Lemon Grass, 2 Lemon Grass தான் நம்ம தொட்டியில் வச்சுருக்கோம். இந்த மலை ஃபுல்லாகவே லெமன் கிராஸால் நிறைஞ்சிருந்தது. மழை பெய்யும்போது இதில் வர்ற காற்று ஃபுல்லாத்துமே ஒரு எலுமிச்சை காற்று மாதிரி அடிச்சுது. நம்மளுக்கு இதெல்லாம் ரொம்பவே வந்து நல்லதுங்க. இது பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.